ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மலரும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக 8:30 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் என்கிறதான அரசு அங்கீகாரம் வழங்கும்படி வேண்டி இந்த புதிய அமெண்ட்மெண்ட் ட்ரஸ்ட் டீடு, சரிங்களா? ஆமாம், கடந்த மாதம் 22ஆம் தேதி பதிவு பண்ணின அந்த புதிய amendment trust deed registration number 82/BK4/2024, சரிங்களா? அந்த டாக்குமெண்ட்டின் அந்த நகல்களை எல்லாம் இணைத்து மறுபடியும் Ministry of Home Affairs, Government of India, New Delhi, அதாவது மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் ஸ்ரீ அமித்ஷாஜி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கோரிக்கை மனுவை அனுப்பி வைக்க பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்தார். அதற்கான ஜெராக்ஸு, ரெஜிஸ்டர் போஸ்ட்டு, ஃபீஸு, அப்புறம் அலைச்சல்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 200 ரூபாய். சரிங்களா? பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார். நீ புதுசாக சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் என்று புதிதாக அமெண்ட்மெண்ட் ட்ரஸ்ட் டீடு நீ பதிவு பண்ணி உங்ககிட்டே வச்சுருந்தேன்னா அது யாருக்கு தெரியும்? பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சுருந்தா யாருக்கு தெரியும்? அது வெளியே தெரியப்படுத்தணும்ல, தெரியப்படுத்தினா தானே தெரிய வரும் என்று ஆண்டவர் என்னோடு பேசினார். ஆகவே மறுபடியும் நீ அதை இணைத்து மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் நீ அந்த நகல்களையெல்லாம் இணைத்து மறுபடியும் இந்த அங்கீகாரம் வேண்டி ஒரு கோரிக்கை மனுவை அனுப்பி வை என்று பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார். ஆகவே கடந்த 18ஆம் தேதி நான் அதை அனுப்பி வச்சிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் அது டெலிவரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது சம்மந்தமான எந்த மெசேஜும் எனக்கு வரல. போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போய் விசாரிச்சுட்டு வந்தேன் நேற்று போய், என்ன எனக்கு மெசேஜ் எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லி. அவங்க இன்னைக்கு அநேகமாக டெலிவரி ஆயிருக்கும், நீங்கள் திங்கக்கிழமைக்கு மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கு நாங்கள் விவரத்தை சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரியா ஆண்டவர் சொன்னதை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? அப்புறம் நேற்றைய தினத்தில் இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு இந்த இடத்துக்கான கூட்டுப்பட்டாவில் இருக்கிற அந்த மற்ற பெயர்களெல்லாம் நீக்கிவிட்டு ட்ரஸ்ட் பேரில் தனிப்பட்டா வழங்கும்படி வேண்டி நான் பல மாதங்களாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதன் ஒரு பகுதியாக கடந்த முறை நான் நான்குநேரி தாலுகா அலுவலகம் சென்று இந்த துணை தாசில்தார் அவர்களை பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்து அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க, இதை அந்த மற்ற பெயர்களெல்லாம் நீக்கிறது எங்கள் கையில் கிடையாது, நீங்கள் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு மனு கொடுக்கணும், அவங்க தான் அதை நீக்க உத்தரவிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு தனிப்பட்டா கொடுக்க முடியும், இது நாங்கள் செய்ய முடியாது, நீங்கள் எத்தனை தடவை மனு கொடுத்தாலும் நாங்கள் இப்படி தான் உங்களுக்கு அனுப்ப முடியும். ஆகவே நீங்கள் உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மண்டே பெட்டிஷன் கொடுங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. நான் போகலை, சரிங்களா. நம்ம போன வாரம் போகணும்னு நினச்சேன். போன திங்கட்கிழமை ஏதோ விடுமுறை நாள் ஆகிவிட்டது, ஆகவே போக முடியலை. அப்புறம் உயர் திரு கிராம நிர்வாக அலுவலர் தேவநல்லூர் அவர்களும் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் உங்கள் ட்ரஸ்ட்டுக்கு தனிப்பட்டா கேட்குறது சம்மந்தமாக அந்த மனுவெல்லாம் இணைச்சி தேவைப்பட்ட ஆவணங்களெல்லாம் இணைச்சி மண்டே பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதற்கான மண்டே பெட்டிஷன் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன், தேவையான ஆவணங்களெல்லாம் இணைச்சி. நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு காலையிலே வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுவேன். மொதல் பஸ்ஸு கிளம்பி போயிடுவேன். போய் அந்த மண்டே பெட்டிஷன் உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு, அங்கே கொடுக்கும்போது அங்கே அந்த மீட்டிங்கில் நாங்குநேரி தாலுகா சம்மந்தப்பட்ட அந்த தாசில்தார், அப்புறம் அந்த ஏரியா சம்மந்தப்பட்ட ஆர்ஐ, விஓ அனைவரும் அங்கே இருப்பாங்க. ஆகவே அங்கே வச்சு அது அவங்க கைக்கு போயிடும், சம்மந்தப்பட்டவங்க கைக்கு போயிடும். ஆகவே அதன் மீது அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த Kingdom of Christ in Earth Mission Trust பேரில் தனிப்பட்டா ஆன்லைன் மூலமாக இந்த மாத இறுதிக்குள்ளாக நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அலைச்சல் தான், செலவு தான், சரிங்களா அன்பானவர்களே. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நான் எதிர்பார்க்காத விதத்தில் ஆண்டவர் ஒரு அதிசயத்தை எனக்கு செய்தார். என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி காலையில் நான் டிஃபன் சாப்பிட போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு அம்மா என்னை கூப்பிட்டாங்க. சார் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு போங்க சொல்கிறேன் அப்படின்னாங்க. வீட்டுக்கு போனேன். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், என்னை ரொம்ப நேசிக்கிறவங்க தான். அவங்க வீட்டில் எல்லாருமே என்னை ரொம்ப நேசிக்கிறவங்க, அவங்க பிள்ளைகள் எல்லாருமே. வீட்டுக்கு போன உடனே சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய பையன் அகஸ்டின் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, நான் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக, அதாவது 6ஆம் தேதி உலகன்குளத்தில் நடந்த ஒரு வீடு பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சியை நான் வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஆமாம், அந்த வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ணது வந்து அந்த அகஸ்டின் பிரதருக்கு சகோதரி, தங்கச்சி. அவர் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி சாருக்கு ஒரு 1000 ரூபா காணிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. அன்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே அந்த சகோதரர் நம்ம மேலே கரிசனை உள்ள ஒரு சகோதரர் தான். சரிங்களா? ஆமாம், இன்னைக்கு நான் அந்த 1000 ரூபாயை அவங்க அம்மா கையிலேருந்து பெற்றுக்கொண்டேன். வாங்கிட்டு அவங்களுக்காக, அவங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். அன்பு சகோதரர் அகஸ்டின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. கர்த்தர் உங்களையும் உங்கள் மனைவி பிள்ளைகளையும் கையின் பிரயாசங்களையும் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதான் இன்னைக்குள்ள செய்தி. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you.
நீரின் பள்ளத்தாக்கிலே மறைந்தே வாழுவே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே மறைந்தே வாழுவே. கண்மூடும் நொடி நேரத்தில் சேர்வே நான் பில்லா தேசத்தில். கண்ணீடும் ஒரு நேரத்தில் சேருவேன் பியூலா தீரத்தில். காணுவேன் காணுவேன் நேசரை நான் காணுவேன், அந்நிய கண்களாலே அல்ல சொந்த கண்ணால் கண்டிடும். காணுவேன் காணுவேன் நேசரை நான் காணுவேன், அந்நிய கண்களாலே அல்ல சொந்த கண்ணால் காணுவேன்.